தந்தை பெரியார்ன்ற ஒரு நாத்திகர் இல்லை, இந்த மண்ணை மணந்த மணாளன்னு வருங்க எதிர்கால தமிழகத்தின் தூதுவர் என்ன வாரா சொன்னார். அதுதான் உண்மை. பெரியார் ஒரு மாபெரும் சரித்திரம். இன்றைக்கி இங்கே நான் நின்று பேசுகிறேன் அப்படின்னா அது பெரியார் போட்ட பிச்சை. ஐயாவினால தான் இன்றைக்கி இவ்வளோ தொலைவுக்கு இந்த தமிழ்நாடெலாம் முன்னேறி இருக்குது. பெண்கள் வந்து போகிறாங்க, படிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஐயாவால் தான். ஐயா மட்டும் இல்லை அப்படின்னா வடநாடு மாதிரி இங்கேயும் இவங்க ராமரை கும்பிட்டுக்கிட்டு கிருஷ்ணரை கும்பிட்டுக்கிட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒழிய வேறு எதுவும் உருப்படியாக நடந்திருக்காது. சுயமரியாதையை ஊட்டிய ஒரு பகுத்தறிவு பகலவன் ஐயா பெரியார். வாழ்க பெரியார், வெல்க திராவிடம்.